ஜூன் 14 Trichy யில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் Thirumavalavan அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
வணக்கம். இப்போ நம்ம வந்து Trichy மதச்சார்பின்மை மாநாட்டுக்காக வந்திருக்கோம். விசிகாவினர் கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் கூட்டியிருக்காங்க. அந்த உணர்வுகள் எப்படி இருக்குது? இந்த மாநாட்டில் மிக முக்கியமான நோக்கம் என்ன? விசிகாவோட மிக முக்கியமான பொறுப்பாளர்கிட்ட பேசுவாங்க. சார், எப்படி இருக்குது? எவ்வளோ கூட்டம் கொண்டு வாங்க?
Trichy யே திணறி போயிருக்கிறது. எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று மதச்சார்பின்மை காப்போம் என்கிற மைய கருத்தில் பாசிச பாஜகவுடைய வக்குபு திருட்டு சட்டம் திருட்டு சட்டத்தை எதிர்த்து பல லட்சக்கணக்கான சிறுத்தைகள் இன்று ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை Trichy யிலே குழுமியிருக்கிறோம். என்னோடு இங்கே விருதுநகரைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள அனைத்து சிறுத்தைகளும் இன்றைக்கு Trichy யிலே திரளெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சியுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் இந்த Trichy யில் நடைபெறக்கூடிய மதச்சார்பின்மை காப்போம் என்கிற மைய கருத்துடைய பேரணி தொடங்க இருக்கிறது. இந்த பேரணியுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்தியா என்கிற நாடு sovereign socialistic secular democratic republic என்கிற மைய கருத்தில் நமக்கான ஒரு தேசம், அனைவருக்குமான ஒரு தேசம் என்றுதான் கட்டமைத்திருக்கிறோம். ஆனால் ஒன்றிய பாசிச பாஜக அரசு கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த மதச்சார்பின்மையும் டெமோக்ரஸியும் சன்னஞ்சன்னமாக சிதைத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே வக்குபு திருத்த சட்டம் கொண்டு வந்து நம்முடைய தேசத்துடைய செக்குலரிசம் சொல்லக்கூடிய மதச்சார்பின்மைக்கு ஆப்படிக்கிற வழியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதை முன்னணியில் நின்று களமாடக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து முன்னெடுத்திருக்கிறார். அது எழுச்சி தமிழருடைய கரங்களை நாம் வலுப்படுத்துவோம். இந்தியாவுடைய ஒப்பற்ற தலைவராக எழுச்சி தமிழர் விளங்குகிறார். இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழை கொண்டு இருக்கிறார். தேசம் நமதே, தேசத்தை காப்போம், மதச்சார்பின்மையை காப்போம் என்கிற சூழலிக்கக்கூடிய பேரணி அந்த பேரணி அமைகிறது.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ஒன்றியத்திலிருந்து வர்றோம். வக்புவாத சட்டத்தை எதிர்க்கும் விதமாக இஸ்லாமியர்களுக்கு துண்டாற்றக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தவிடுபடியாக்குவதற்காகவும் திரும்ப பெற வலியுறுத்துவதமாக எழுச்சி தமிழர் அவர்கள் இன்று தமிழகம் தழுவிய அளவில் பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் வத்திராயிருப்பு ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கின்றோம்.
எவ்வளவு பேர் கூடுவாங்க?
இந்த பேரணியானது சுமார் 15 லட்சத்திலிருந்து 20 லட்சம் வரை பேரணியில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் கூடுதலாக வருவார் என்று நாங்கள் இந்த கணக்கை சொல்லுகின்றோம். எழுச்சி தமிழர்களின் குரலை கேட்டு அவர் ஆணைக்கிணங்க இந்த பேரணியில் கலந்து கொள்கிறோம் என்று கொண்டு வாழ்க டாக்டர் அம்பேத்கர், வெல்க விடுதலை சிறுத்தைகள், வாழ்க விடுதலை சிறுத்தை Thirumavalavan.
Vincent Raj, VCK councillor, Vathirayiruppu Pudupatti, Virudhunagar மாவட்டம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் அழைத்தலின் பேரில் வக்ஃபு வாரிய தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் மத சார்பின் இந்த நாட்டில் பாதுகாக்க வேண்டும் என்று எங்கள் தலைவரின் அழைப்புதலின் பேரில் நாங்கள் இங்கே வந்துள்ளோம். முருக பக்தர்கள் அவர்கள்
மதுரையில் நடக்கிறது பேர் அங்கே 5 லட்சம் பேர் கூடுன்னு சொல்லுவாங்களே.
அது வெற்று பேச்சு. அங்கே வந்து மதவெறிகள் தான் கூடுவார்கள், உண்மையான முருக பக்தர்கள் கூட மாட்டார்கள். முருகன் என்பவர் தமிழ் கடவுள். அவர் சாதி மதமற்ற மக்களுக்காக இருந்தவர். அந்த காலத்திலே வந்து கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தவர் முருகன். அவர் அப்படிப்பட்ட கடவுளை இந்த RSS பாஜக கும்பலானது கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு தவறான வழியை காட்டி இந்த தமிழகத்தில் மதவெறியை தூண்டி கலவரத்தை இழுத்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது தோழர்களே. ஆனால் இது எங்கள் எழுச்சி தமிழரும் ஜனநாயக சக்தியில் இருக்கிற வரை நடைபெறாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பொழுதும் எங்கள் தலைவரின் வழிகாட்டின் பேரில்
இல்ல அங்க 5 லட்சம் பேர் கூடுவான்றாங்க, இங்க எவ்வளவு கூடுறாங்க? இப்ப அங்க 5 லட்சம் சொல்றாங்களே.
ஏற்கனவே இங்கே நாங்கள் வந்து அரசாங்க கணக்குப்படி வெல்லும் ஜனநாயக மாநாடு 13 லட்சம் பேர் கூடியிருந்தோம். இன்று எங்கள் தலைவரின் எதிர்பார்ப்பின்படி 10 லட்சத்துக்கு அதிகமான விடுதலை சிறுத்தைகள் கூடுவோம் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி.
மதவாத சக்திகளை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், மத நல்லிணக்கத்தை பாதுகாப்போம், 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 மத சார்பின்மையை பாதுகாப்போம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, மோடி அரசே திரும்ப பெறு.
சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பை பரப்பாதே, பரப்பாதே. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். கொள்கையை பாதுகாக்கும் சட்டமா? அரசமைப்பு சட்டத்தை சிதைக்காதே, சிதைக்காதே. மோடியே கைவிடு. சனாதன கும்பலே கைவிடு, கைவிடு. மக்கள் விரோத சட்டங்களை கைவிடு, கைவிடு. கை வைக்காதே, கை வைக்காதே. ஒன்றிய அரசே கை வைக்காதே. மோடி அரசே கை வைக்காதே. வக்ஃபு வாரிய சொத்துக்கள் மீது.
மதுரையில குறைஞ்சபட்சம் 5 லட்சம் பேர் கூடுறதா ஒரு மாநாடு சொன்னாங்க. ஆனா இது வகுப்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிரானது. அதாவது அதை கொண்டு வரணுன்றதுக்காக இங்க 10 லட்சம் பேருக்கு மேல கூடியிருப்பாங்க. முடிஞ்சா எண்ணி பாருங்கடா, இங்க எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். 10 லட்சம் பேருக்கு குறைவா வந்திருந்தா நீங்க எங்கனாலும் மாநாடு நடத்தி பாத்துக்கோங்க. இதுக்கு மேல இன்னும் வருவோம், வந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீங்க என்ன முடியாது. இது மேல எங்களால நீங்க உங்க எங்களை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. தவிர்க்க முடியாத சக்தியா நாங்க இருப்போம்.
ஹெச் ராஜா இன்னமும் ஒரு தீய சக்தி Thirumavalavan சொல்லிட்டே இருக்காரு. ஹெச் ராஜா
அவர்தான் தீய சக்தி, அவர்தான் தீய சக்தி. எப்பயுமே தீய சக்தி தன்னை தீய சக்தின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம், நல்ல சக்தின்னு சொல்லாது. இந்த நல்ல சக்தி உருவெடுக்கிறத இங்க இருக்கிறத வச்சே நம்ம பாத்துக்கலாம். தீய சக்திக்கு அதுவே தானா ஒளிஞ்சு போகும். அதனால அவர் சொல்லிட்டு ஹெச் ராஜா தான் ஒரு தீய சக்தி. ஆமா, பாத்துக்கலாம். ஓகே.
ஏன்னா மதுரையில 5 லட்சம் பேர் கூடுவோம்னு சொல்றாங்க, இங்க எத்தனை லட்சம் பேர் கூடியிருப்பாங்க? அந்த மாநாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
மதசார்பின்மையை காப்போம் என்கின்ற முழக்கத்தோடு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் 10 லட்சத்திற்கு மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு திருச்சிராப்பள்ளியில் அணிவகுத்திருக்கின்றோம். இந்திய அரசியலின் திசைவழி போக்கை திருப்பக்கூடிய அணிவகுப்பு இந்த அணிவகுப்பு. இந்தியாவை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்திய திருநாட்டை ஒரு மதம் சார்ந்த நாடாக அறிவிக்க வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரான நடவடிக்கை. எனவே அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கொள்கையாக இருக்கக்கூடிய மதசார்பின்மையை பாதுகாப்போம் என்கின்ற முழக்கத்தோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் திருச்சிராப்பள்ளி மண்ணில் அணிவகுத்து இருக்கின்றோம். இது இந்திய அரசியலின் திசைவழி போக்கை மாற்றக்கூடிய அணிவகுப்பு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் தேர்தலுக்கான காயை நகற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், தேர்தலுக்கான உத்தியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் இந்தியாவை பாதுகாப்பதற்கு, குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய 130 கோடி மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு பல லட்சம் பேரை திருச்சிராப்பள்ளி மண்ணில் திரட்டி இந்த மாபெரும் அணிவகுப்பை நடத்தி வருகின்றார். இந்த அணிவகுப்பிற்கு வரக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களையும் இயக்க தோழர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் எப்படி அவர் வாழ்ந்த காலத்தில் மிடுக்காக கோட் சூட் அணிந்து அணிவகுத்தாரோ அதுபோல் திருச்சிராப்பள்ளி மண்ணில் விடுதலை சிறுத்தைகளும் அம்பேத்கரை போல மிடுக்காக வர வேண்டும் என்று அவரது வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரை போல கோட் சூட் அணிந்து மதசார்பின்மையை பாதுகாப்பதற்கு இந்த மண்ணில் முழங்கி வருகிறோம். இந்த பேரணி மாபெரும் வெற்றி பேரணியாக இன்றைக்கு அகில இந்திய அளவில் பார்க்கப்படுகிறது. இனிமேலாவது பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் கும்பல் மதசார்பின்மையை பாதுகாப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். அதை சிதைப்பதிலே அவர்கள் நடவடிக்கையை மேற்கொண்டார்கள் என்றால் இந்த அணிவகுப்பு இந்தியா முழுவதும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவரால் நடத்தப்படும் என்பதை திருச்சிராப்பள்ளியிலே நடைபெறக்கூடிய இந்த அணிவகுப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். முழக்கம்.
ஓகே, முக்கியமா மதுரையில வந்து 5 லட்சம் பேர் கூடுவோம் அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு மாநாட்டை ஏற்படுத்திருக்கு. அது ஆன்மீக மாநாடுன்னு சொல்லுது. அதுக்கு முறையை பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அனுமதியும் பெற்று விட்டது. இந்த மாநாடு அதுக்கு பதிலளிக்குமா? அங்க 5 லட்சம் பேரும் கூடுவோம்ன்றாங்களே, இங்க எவ்வளவு பேர் கூடியிருக்காங்க?
எங்கெல்லாம் மத சார்பின்மைக்கு எதிரான நடவடிக்கையை சங் பரிவார் கும்பல் கையில் எடுக்கின்றார்களோ, அது மதுரையாக இருந்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே நடந்தாலும் அங்கே அதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் குரல் எழுப்புவோம். அப்படி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலே, சனாதனத்தை வீழ்த்துவதிலே விடுதலை சிறுத்தைகள் முதன்மையானவர்கள் என்பதை இந்த பேரணி மறுபடியும் இந்திய மண்ணில் உறுதிப்படுத்தியிருக்கிறது. எனவே ஜனநாயகத்தை காக்கும் போரில் விடுதலை சிறுத்தைகள் முதன்மையாக இருப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
பாத்தீங்கன்னா இப்ப மதுரையில அந்த மாநாட்டுக்கு எதிராக இங்க ஒரு பெரிய கோஷம் எழுப்புகிறார்கள். குறிப்பாக 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கார்கள். செய்திக்காக அறக்களத்திற்காக களத்தில் தவம் ஒளிப்பதிவாளர் ஹரி.
தலைவர் அழைத்தது 5 லட்சம் பேர்.
ஆனால் 15 லட்சத்திற்கு பேர் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தைகள் திரண்டிருக்கிறோம். இந்த பேரணி அணிவகுப்பு என்பது, பேரணி என்பது வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை கண்டித்து, நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஆட்சி ஆளுகிற மோடி அரசை கண்டித்து, அமித்ஷாவை கண்டித்து இது தொடக்கம்தான். வக்பு வாரிய திருத்தச் சட்டம் என்பது வெறுமனே இஸ்லாமியர்களுக்கு ஏதோ கை வைப்பதை போல நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை நீர்த்து போவதற்கான ஒரு வழியாகத்தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த ரூபாய் மதிப்பு கொள்கையிலிருந்து இதுவரைக்கும் நீண்டிருக்கிறது. இதை இந்திய மக்கள் நாம் பார்த்து கொண்டிருந்தோமே ஆனால் இந்த நாட்டில் ஒரு நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு இந்த தேசத்தினுடைய பெயரவே மாற்றிவிட்டு இந்து ராஷ்டிரமாக அறிவிப்பு செய்து விடுவார்கள். இந்து ராஷ்டிரம் என்ற அறிவிப்பு வந்தால், இந்து மதம் இந்த மண்ணை ஆண்டால், இங்கே மதச்சார்பின்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் மதத்தோடு சாதியத்தோடு வாழ வேண்டிய சூழல் ஏற்படும். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் இன்றைக்கு 15 லட்சம் விடுதலை சிறுத்தைகள் திரண்டு இதை கண்டித்திருக்கிறோம். நாடு தேர்தல் நேரத்தில் கோடிக்கணக்கான மக்கள் எதிர்த்து பதிலடி கொடுப்பார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வக்ஃபு வாரிய எதிர்ப்பு பேரணி விடுதலை சிறுத்தைகள் தலைவர் Thirumavalavan அவர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டு வெற்றிகரமாக Trichy யில் லட்சக்கணக்கான மக்கள் இந்த பேரணியில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். இதனுடைய நோக்கம் வக்ஃபு வாரிய சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும், திரும்ப பெற வேண்டும். இதன் வழியாக நாம் பிஜேபிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புவது, ஆளக்கூடிய வளரணும் என்று நினைக்கக்கூடிய மதுரை மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத சார்புள்ள மத வெறியர்கள் பிஜேபி ஒழியப்பட வேண்டும். அவர்கள் முருகனையும் அவர்களுடைய கடவுளாக சொல்லி ஏரியாவுக்கு பகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு மதவாத அரசியலை முன்னெடுக்கின்றார்கள். மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டிற்கு ஒரு எச்சரிக்கை பேரணியாக இந்த பேரணி அமைகிறது. அனைவருக்கும் நன்றி.
இப்போ டிவிஎஸ் ரவுண்டானால கிளம்பி முடியுது, தொடங்குது. இப்போ வந்து நாம் வந்து இப்போ கார்பரேஷன் கமிஷனர் ஆஃபீஸில் முடிக்கிறோம். கார்பரேஷன் கமிஷனர் ஆஃபீஸில் முடிக்கிறோம். டிவிஎஸ் ரவுண்டானாவை தொடங்கி கார்பரேஷன் கமிஷனர் ஆஃபீஸில் முடிக்கிறோம். கமிஷனருக்கு குறைந்தபட்சம் 5 லட்சம் பேருக்கு குறைவில்லாமல் குறைஞ்சிருப்பாங்க. 5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் குறைஞ்சிருப்பாங்க.
ஸ்டேஜ் வந்து 4 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது, நெருங்குது. இப்போ இங்கே வந்து லட்சக்கணக்குன்னு சொல்ல போனால் எப்படி 5 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. 5 லட்சம் பேர் வந்து பேரணிக்கே வந்திருக்காங்கன்னு சொன்னால், அப்போ தலைவர் வைக்கிற மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு 13-14 லட்சம் பேர் கூடியிருந்தோம் நாங்கள். இப்போ வந்து நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா கட்சிக்காரங்களும் மாநாடு நடத்துகிறாங்க, எல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் எங்கள் மாநாடு மாதிரி சக்ஸஸ் எதுவுமே கிடையாது. எங்கள் ஒரு தனி ஆர்மி, அதாவது அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்காக நாங்கள் எங்கள் உயிர் உள்ள வரைக்கும் இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேரணி அடுத்த மாதம் சொல்லுங்கள், இதை விட 6 லட்சம் பேர் வருவோம் நாங்கள்.
மதுரையில் 5 லட்சம் வரும் சொல்றாங்க. மதுரையில்
மதுரையில் 5 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் எங்களை மாதிரி வந்து செக் போஸ்ட்டில் கணக்கெடுக்க சொல்லுங்கள், பகிரங்கமாக வெளியிட சொல்லுங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் கிடையாது. எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் கண்ணு முன்னாடியே காட்டுறாரு, எல்லாரும் காட்டுறாங்களே. பாதி பேர் இளைஞர்களாச்சே, அதில் பாதி மகளிர்கள், இளைஞருங்க, வயதானவர்கள், குழந்தைங்க முதல்கார வராங்க. ஏன்னா தலைவருடைய எழுச்சி தமிழர் கொள்கையை கடைப்பிடிச்சி நாங்களாம் நடக்கிறவங்க. இன்னைக்கு வந்து இருந்துட்டு நாளைக்கு போய் கட்சி தவறவங்க நாங்கள்லாம் கிடையாது. அண்ணனுடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவர் சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் செயல்படுத்துகிறோம். கோட் போட்டு வான்னா நாங்கள் போட்டு வருவோம். இதை விட அதிக செலவில் எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். ஃபஸ்ட்டு எங்களை வந்து அடித்தட்டு மக்கள்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் இல்லை அடித்தட்டு மக்கள், நாங்கள் தான் இப்போ உயர்ந்த மக்கள். எங்களோட போட்டி போட சொல்லுங்கள், யாராக இருந்துக்கிட்டோம், எந்த கட்சி அமைப்பாக இருக்கட்டும், எங்களோட போட்டி போட்டு எங்கள் இளைஞர்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடுற எங்கள் அண்ணன் ஒரு இளைஞர். அவருக்கு வயசே கிடையாது. அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாரோட குடும்பம் பண்ணிக்கின்னு நாங்களும் கட்சி நடத்துகிறோன்னு சொல்லக்கூடிய ஆள் எங்கள் எழுச்சி தமிழர் கிடையாது. அவர் தனியாக அவருக்காகவே வாழ்ந்து எங்களுக்காகவே வாழ்கிறாரு, எங்களுக்காகவே இருக்கார். இனி எங்களுக்கு அவர் வந்து மனைவி வேணாம், மக்கள் வேணான்னு சொல்லி எங்களை ஏற்றுக்கிட்ட எங்கள் அண்ணனுக்காக உயிர் உள்ள நாள் வரைக்கும் நாங்கள் வருவோம், செயல்படுவோம். இன்னும் என்னென்ன நடத்தினாலும் 10 மாநாடு நடத்தினாலும் இதை விட அதிக ஜனத்தை திரட்டுவோம். போதும், அடித்தட்டு மக்கள் நிலை பெற வேண்டும். அதுக்கு அரசியல் அதிகாரம் எங்கள் கைக்கு வரணும். அதுக்கு நாங்களே உதாரணம். நன்றி.
ஜூன் 14 Trichy யில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் Thirumavalavan அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.